ஓம் சாந்தி. நாம் முட்களை மலராக மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா. நாம் உள்ளடக்கும் சக்தியின் மூலம் தவறையும் சரியென மாற்றியமைத்து உலகை மாற்றக்கூடிய ஆத்மா. நாம் நிரந்தர யோகியாக இருக்கும் ஆத்மா. தொழில் போன்றவைகளை செய்து கொண்டிருந்தாலும் சதா தன்னுடைய இறை மாணவ வாழ்க்கை மற்றும் படிப்பை நினைவில் வைத்துக் கொள்கின்றோம். சுயம் பகவானே நம்மை படிக்க வைக்கின்றார் என்ற போதையில் நாம் இருக்கின்றோம். நாம் தினமும் ஞான அமிர்தத்தை ஜீரணம் செய்வதால் எப்பொழுதும் ஆன்மீக போதை ஏறிக்கொண்டே இருக்கின்றது. அந்த போதையின் ஆதாரத்தில் நாம் நன்மை செய்து கொண்டே இருக்கின்றோம். நன்மை செய்வதைத் தவிர வேறு எந்த விஷயமும் நமக்கு தோன்றுவதில்லை. நாம் முட்களை மலராக மாற்றக்கூடிய சேவையில் நாம் சதா ஈடுபட்டிருக்கின்றோம். நாம் நடிகர்கள் 84 பிறவிகளின் சக்கரத்தை முடித்திருக்கின்றோம். தந்தை நம்மை மீண்டும் ராஜ்யத்தை அடைய வைப்பதற்காகவும் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாற்றுவதற்காகவும் வந்திருக்கின்றார். இது உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆன்மீக பள்ளிக்கூடம். ஆன்மீக தந்தை நம்மை படிக்க வைக்கின்றார். இது பாரதத்தின் கதை, கூடவே நம்முடைய கதையுமாகும்.
நாம் தந்தையின் மாணவர்கள் நினைவு யாத்திரையில் இருக்கின்றோம். தந்தை இப்போது நமக்கு ஈஸ்வரிய புத்தியை கொடுத்திருக்கின்றார். நாம் மீண்டும் தேவதையாக ஆகிக் கொண்டிருப்பதால் போதை இருக்கின்றது. நாம் நம்முடைய ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் முதலில் மலர்களாக இருந்தோம். பிறகு மாயை முள்ளாக மாற்றிவிட்டது. இப்போது மீண்டும் மலர்களாக மாறுகின்றோம். தந்தைதான் உண்மையான சத்திய நாராயணனின் கதையை கூறுகின்றார். இந்த நாடகமே ஏறுவதும் இறங்குவதும் ஆகும். கலியுகத்திற்கு பிறகு இந்த புருஷோத்தம யுகம் வருகின்றது. நாம் இப்போது பள்ளிக்கூடத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நாம் எவ்வளவு அதிகமாக நினைக்கின்றோமோ அவ்வளவு தூய்மையாகிக் கொண்டே செல்கின்றோம். பாரதம் நிச்சயம் சொர்க்கமாக இருந்தது. சொர்க்கத்தின் தந்தை சொர்க்கத்தை உருவாக்கியிருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவங்கள் அழிகின்றது. உண்மையான தங்கமாக மாறிவிடுகின்றோம். இறைவன் அனைவருக்கும் பதித்த பாவனர் தந்தையாக இருக்கின்றார். தந்தை கல்ப கல்பமாக வருகின்றார். இது நம்முடைய கடைசி பிறவியாகும். தந்தை நிராகாரமாக இருக்கின்றார். நாமும் நிராகாரமாக இருக்கின்றோம். நாம் இப்போது தேகத்தின் அனைத்து உறவுகளையும் விட்டுவிடுகின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது லட்சுமி நாராயணனாக ஆகிவிடுகின்றோம்.
தந்தையின் கட்டளைப்படி நல்ல விஷயங்களை மட்டுமே கேட்கின்றோம். ராமரை பற்றி மட்டுமே பேசுகின்றோம். நாம் அனைத்து ஆத்மாக்களும் சீதையாக இருக்கின்றோம். ஒரு ராமரை மட்டுமே நாம் நினைவு செய்கின்றோம். நாம் தூதுவர்களாக இருக்கின்றோம். அனைத்து சீதைகளையும் ஒரு ராமருடன் தொடர்பை ஏற்படுத்துவதே நம்முடைய தொழிலாகும். தந்தை தோட்டக்காரராக இருக்கின்றார். நாம் இங்கே அமர்ந்திருந்தாலும் புத்தியில் நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து நமது ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். தந்தையுடன் அன்பு வைக்கின்றோம். நாம் எவ்வளவு நேரம் நினைவு செய்தோம் என்று நம்மை நாமே கேட்கின்றோம். நாம் நினைவு அக்னியில் இருக்கும் பொழுது விகர்மங்கள் அழிந்து விடுகின்றன. எல்லோரையும் விட அற்புதமான மணவாளன் நம்மையும் அற்புதமாக மாற்றுகின்றார். பிறர் தவறை பார்த்து நாமும் தவறு செய்யாமல் இருக்கின்றோம். பிறர் தவறு செய்தாலும் நாம் நேர்வழியில் செல்கின்றோம். ஒவ்வொருவரும் நாம் நேர்வழியில் மட்டுமே செல்வேன் என்று பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம். ஒருவேளை பிறர் தவறை செய்தாலும் அந்த நேரத்தில் உள்ளடக்கும் சக்தியை நாம் பயன்படுத்துகின்றோம். பிறரது தவறை கவனிப்பதை விடுத்து அவருக்கு உதவி செய்வதில் நாம் கவனம் கொடுக்கின்றோம். யாருக்கும் ஒரு ராமரின் விஷயங்களைத் தவிர வேறு எந்த விஷயமும் சொல்லாமல் இருக்கின்றோம். புறம் பேசுவதை நாம் தவிர்க்கின்றோம். ஒரு தந்தையிடம் அன்பு வைக்கின்றோம்.
பழைய தேக உணர்வை விட்டுவிட்டு ஒரு தந்தையின் நினைவிலிருந்து நம்மை தூய்மையாக மாற்றிக்கொள்கின்றோம். உள்ளடக்கும் சக்தியின் மூலமாக தவறையும் சரியாக மாற்றியமைத்து உலகை மாற்றும் ஆத்மா நாம். நிரந்தர யோகி ஆவதற்காக எல்லைக்குட்பட்ட நான் எனது என்பதை எல்லைக்கப்பாற்பட்டதாக மாற்றிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.